Hi friends, welcome back to Kanmani's Kitchen. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை ஒரு லாங் வீடியோவில் சந்திக்கிறேன். என்னடா கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அட ஆமாங்க, இது வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க கொய்யா மரம் தான். பாருங்கள் எவ்வளோ கொய்யா பழம் வச்சுருக்குன்னு பார்த்தீங்களா? கொய்யா காய்ங்க, இன்னும் பழமாகலை. இந்த மாதிரிலாம் மரத்துலேருந்து பறித்து சாப்பிட்றதுக்கு யாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் ஒரு செடி வச்சு அது வளர்ந்து அதில் பழுக்கிற பழத்தை சாப்பிட்றதே தனி ருசி தாங்க. அதனால தாங்க சும்மா ஒரு வீடியோ எடுத்தேன். இது வந்து நம்ம மரத்தில் பறித்த நாட்டு கொய்யாக்காய் தான். பாருங்கள், இன்றைக்கி நமக்கு இங்கேருந்து 2 கொய்யாப்பழம் கிடச்சிருக்கு. இது ரொம்ப ஹெல்த்தி கூட. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன செடி வச்சு வளர்த்து அதில் வர காய்கறி பழங்களை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Thank you for வாட்சிங். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.